பணிவன்போடு வணங்கி இந்த உரையை தொடங்குகின்றேன். பொதுவாக நான் உட்காந்து பேசுகிறது தான் வழக்கம். அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடெலாம் பண்ணாங்க. இனி வர்ற காலத்தில் நம்ம பேச்சு நிற்க போதோ இல்லையோ, நாமளாவது நிற்போமே அப்படின்னு இதை ஒரு பள்ளிக்கூடத்தை தான் ஆரம்பித்தேன் பேசுகிறதுக்கு. அப்படி அந்த ஹெட்மாஸ்டர் சும்மா இல்லாமல் பசங்களை பார்த்து சொன்னார், சார் எப்பவும் உட்காந்தாண்டா பேசுவார், இன்றைக்கி நம்ம பள்ளிக்கூடத்துக்காக நின்று பேசுகிறாரு, இதுலேருந்து என்ன தெரியுதுன்னார். தெய்வம் நின்று கொல்லும் அப்படிங்கிறது இன்னையிலேருந்து தெரியுது சார்னா. உட்காந்து கொண்டா என்ன, நின்று கொண்டா என்ன, நம்ம வேலை கொள்வது. ரொம்ப அதிகமாக மனித சமூகத்தில் பயன்படுத்தப்படுகிற வார்த்தை அன்பு என்ற வார்த்தை. ஒரு கடிதம் எழுதுறதா இருந்தால் கூட அன்புள்ள அப்படின்னு போடுறோம், முடிக்கும்போது அன்புள்ள அப்படின்னு கையெழுத்து போடுறோம். அதுலேயும் இந்த பால் பாயிண்ட் பேனால் எழுதும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அது சரியாக வேற எழுதாது. அதுக்கு உயிரூட்டி உயிரூட்டி அதை வந்து ஒரு மாதிரி உயிரூட்டி உயிரூட்டி தான் அதை எழுதணும். அன்புள்ளன்னு எழுதும்போது அன்புள் அதோட காஞ்சி போயிடும். கையெழுத்து போடும்போது ஒரு தடவை காஞ்சி போயிடும். ஏன்னா அதுக்கு நல்லா தெரியும், எழுதுறவனுக்கு அன்பு இல்லை, படிக்கிறவனுக்கு அன்பு இல்லை, இதில் எதுக்கு ஹீரோ நமக்கு அப்படின்னு அந்த பால் பாயிண்ட் பேனா காஞ்சி போயிடும். நம்ம ரொம்ப பயன்படுத்துகிற பல வார்த்தைகள் வந்து அர்த்தம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் அதனுடைய உண்மையான ஆழ நீளத்தோடு கூடிய அர்த்தம் தெரியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. கடவுளுங்கிற சொல்ல பயன்படுத்துகிறோம், அதனுடைய அர்த்தமே இன்னும் பல பேருக்கு தெரியாது. நிறைய சொற்களை நம்முடைய வாழ்க்கையில பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமே ஒழிய அதனுடைய ஆழ நீளம் நமக்கு தெரியாது. அதனால்தான் திருமந்திரத்தில் திருமூலர் சொன்னார், ஆறறிவார் எங்கள் அண்ணல் பெருமையினை, ஆறறிவார் அதன் அகலமும் நிகழமும். அகலமும் நிகழமும், கடவுளுடைய ஆழத்தையும் நீளத்தையும் யார் அறிவார்கள்? ஆனா எல்லாரும் அறிந்த மாதிரி பேசுகிறோம். அப்படி மனித வாழ்க்கையில ஈரப்பசையாய் உயிர்குலத்தின் ஒட்டு பசையாக விளங்குவது அன்பு என்கிற வேர்ச்சொல். அதுதான் உலகத்தை பாண்டேஜ், அது கட்டி கொண்டு இருக்கிறது என்பதாலே அன்பு என்ற வார்த்தையை நிறைய பயன்படுத்துகிறோம். இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புக்காக பயன்படுத்துகிறோம். இதை ஆழமாக நாம சிந்தித்து பார்க்கிற போது நம்ம சௌகரியப்படி அதுக்கு அர்த்தம் கொடுத்துருக்கிறோமே ஒழிய அதனுடைய அர்த்தத்தின்படி வாழ்வதற்கு நாம தயாரா இல்லை.
நம்ம எப்படிப்பட்டவங்கன்னு கேட்டீங்கன்னா, நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த நியாயத்தை அது மேலே ஏற்றிடுவோம். அது என்ன உண்மையோ அந்த உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குவோம். இதுக்கு ஒரு வார்த்தை சொல்றேன். சத்தியத்தை நம் பின்னால் நிறுத்துவதில் நமக்கு இருக்கிற ஆர்வம் சத்தியத்தின் பின்னால் நிற்பதில் நமக்கு கிடையாது. சத்தியத்தை நம் பின்னால் கொண்டு வந்து நிறுத்துவதில் நமக்கு இருக்கிற ஆர்வம் சத்தியத்தின் பின்னால் நிற்பதற்கு நமக்கு கிடையாது. நான் என்ன செய்கிறேனோ அது சரி என்று நிலைநாட்ட நாம் விரும்புவோம். எது சரியோ அதை நான் செய்ய வேண்டும் என்பதை ஒப்புக்கொள்ள மாட்டேன். இப்படித்தான் அன்பு என்பதற்கு நாம வைத்திருக்கிற அடையாளம், குழந்தைகள் மேல நாம காட்டுவது அன்பு, கணவன் மனைவி வாழ்க்கையில் காட்டுவது அன்பு, சகோதரர்கள் காட்டுவது அன்பு, நண்பர்கள் காட்டுவது அன்பு, கடவுள் மீது செலுத்துகிற போது அதுவே வந்து பக்தி. இப்படி அன்பு, நேசம், பாசம், காதல், நூற்றுக்கணக்கான சொற்களை அடுக்கிக் கொண்டே போகிறோம். அதில் பக்தி கூட அதற்கு உட்பட்டு தான் வருகிறது. ஆனால் என்ன ஒரு பெரிய சிக்கல் என்று கேட்டால், நாம் அன்பு என்பதை இன்னொருவரை உபயோகப்படுத்திக் கொள்வதற்கான சொல்லாகத்தான் வைத்திருக்கிறோமே ஒழிய அன்பு என்பதை அனுபவத்திற்குரிய சொல்லாக ஆக்கிக் கொள்வது இல்லை. இன்னொருத்தரை என்ன சொன்னா வேலை வாங்கலாமோ அதை சொல்லும் இல்லையா, உன் மேல எனக்கு அன்பு இல்லையா, உனக்கு என் மேல அன்பு இல்லையா, இதெல்லாம் இன்னொருத்தரை யூஸ் பண்ணிக்கிறதுக்கான வார்த்தை. உலகத்திலே ரொம்ப அசிங்கமான விஷயம்னு தெரியுமா? ரொம்ப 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 அசிங்கமான விஷயம்னு தெரியுமா? இவரை எப்படி யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறது தான். சில பேர் எல்லாரையும் கணக்கு போடுவான். அவர் அந்த போஸ்டர் இருக்கார்ல அதை வச்சு முடிச்சிடலாம். அவர் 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 வரும்போது அவர் கார்லேயே போய் அப்படியே இறங்கி விடலாம். அவன் வீட்டுக்கு இப்போ போனோம்னா காப்பி கொடுப்பான், காப்பி குடிச்சிடலாம். அப்படி இப்படி யாரை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு கணக்காக போட்டுக்கிட்டு போனால் எவ்வளவு விகாரமாக இருக்கும் உலகம். இன்னொருவரை பயன்படுத்தி கொள்வது அல்லது உபயோகப்படுத்தி கொள்வது என்பது எப்படி ஒரு அன்பா இருக்க முடியும்? இன்னைக்கு கூட பாருங்க, சில அம்மாமார்கள் அப்பாமார்கள் பிள்ளைகிட்ட சொல்வாங்க, நான் உன் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன் தெரியுமா அப்படி, நீ படித்து பாஸ் பண்ணி பெரிய ஆளாகி நிறைய சம்பாரிச்சு, அதான் அதான் அந்த இடம் தான் முக்கியம். படித்து அறிவாளி ஆகிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, படித்து சிறந்த மனுஷன் ஆகிங்கிறதெல்லாம் முக்கியமே இல்லை. படித்து பெரிய ஆளாகி நிறைய சம்பாரித்து அம்மாவை அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போவியா, ஒபாமாவோட ஒன்றா உட்காந்து காப்பி குடிச்சுட்டா இந்த அம்மாவோட ஆன்மா சாந்தி அடையும். நீ படித்து பெரிய ஆளாகிறது எதுக்குன்னு கேட்டால் என்ன அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. நான் அதனால தான் சொன்னேன், இந்த நாமக்கல் பக்கத்துலலாம் கோழி பண்ணை வச்சிருக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இப்பெல்லாம் ஸ்கூலு காலேஜ் எல்லாமே கல்வி பண்ணை. எப்படி கோழிகள் மீது முதலீடு செய்திருக்கிறாரோ அப்படி பல பேர் குழந்தைகள் மீது முதலீடு செய்திருக்கிறார்.
They have invested certain lakhs. They have invested certain lakhs. நான் உனக்கு எட்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறேன், எதுக்கு? பிறகு நீ எண்பது லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு. இது எப்படி ஒரு அன்பா இருக்க முடியும்? இது ஒரு பண்டமாற்று, இது ஒரு வாணிபம், இது ஒரு வியாபாரம். இது எப்படி அன்பா இருக்க முடியும்? ஆனால் அது அன்பு போலவே சித்தரிக்கப்படுகிறது. அப்புறம் இன்னொரு சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிஜமாகவே நம்ம இடத்துல அன்பா இருந்த ஒரு நபர், அன்பா இருக்கிற ஒரு நபர், அதுவும் உண்டு, நான் மறுக்கல. ஆனா எங்கிட்ட அன்பா இருந்துட்டதாலேயே அவர்கள் அன்பு வடிவமானவர்கள்னு நாம எடுத்துக்க முடியல. நான் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு வீடு கட்டினேன் முதல்ல. அந்த வீட்டுக்கு கோமதி அம்பா அப்படின்னு பேர் வச்சேன். ஏன்னா எங்க அம்மாவோட பேர் கோமதி. எங்க அம்மாவுடைய பெரிய கனவு ஒரு சொந்த வீடு கட்டி குடியிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு எங்க அம்மாவுக்கு. அதனால் நான் கோயம்புத்தூர்ல இடம் வாங்கி வீடு கட்டின உடனே கோமதி அம்பா அப்படின்னு எங்க அம்மாவுடைய பேர் வச்சேன். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு உயிருக்கும் ஒரு அம்மா காட்டுற அளவு அன்பை இன்னொருவரால் காட்ட முடியாது. அது நேச்சுரல், குவைட் நேச்சுரல். நான் கோமதி அம்பான்னு பேர் வைக்க போறேன்னு சொன்ன உடனே என்னுடைய ஒய்ஃப் நாசுக்கா கேட்டால், உங்களுக்கு ஊர் உலகத்தில் வேற நல்ல நவீனமான பேரே ஆப்பு இல்லையா? அவ அப்படித்தானே கேட்க முடியும், வேற எப்படி கேட்க முடியும்? அவ ஆத்திரத்தை வேற எப்படியா வெளிப்படுத்த முடியுமா? கேட்குறா, ஊர் உலகத்துல வேற நல்ல பேரே ஆப்பு இல்லையா, ஏதாவது பேர் ஆப்பு இல்லையா, அது என்ன அந்த பேரை கொண்டு போய் வைக்கிறீங்க அப்படின்னு. நான் அவள் வாயை மூடுறதுக்காக ஒரு வார்த்தை சொன்னேன், என் ஜாதகத்தில் ரெண்டு வீடுன்னு இருக்கு, அதுதான் அந்த வீடு அம்மா பேர்ல இருந்துட்டா அடுத்த வீடு உன் பேர்ல இருக்கும். ஒருவேளை இந்த வீட்டுக்கே நான் உன் பேர் வச்சா அடுத்த வீடு யார் பேர்ல இருக்கும்னு தெரியாது அப்படின்னு அவன் சொன்ன. உங்க அம்மா பேர் இருக்கிற உங்க அம்மா பேர் இருக்கிற பரவாயில்ல அப்படின்ட்டான். ஆனா உண்மையில நான் எங்க அம்மா பேர் வச்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, நாங்க ஆறு பிள்ளைகள் மொத்தம், மூணு பொண்ணு மூணு பையன், ஆறு. நான் ஆறாவது அரசாழ்வேன்னு யாரோ சொன்னான். ஆனா எல்லார் இதயத்திலும் எனக்குன்னு ஒரு சிம்மாசனம் இருக்குங்கிறது எனக்கு தான் தெரியும். ஆறாவது, அப்ப நான் கடைசி பிள்ளை இல்லையா, வீட்டில் யாராவது வர்றாங்கன்னு சொன்னா வர்றவங்க முதல்ல கிஃப்ட் கொடுக்கறது, வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாங்கல்ல, வந்தால் தான் உள்ளேயே விடுவோம். நான் தான் வசூல் ஆஃபீஸர், நான் தான் தாசில்தார், வசூல் தாசில்தார் நான் தான். நான் கடைசி பிள்ளைங்கிறதுனால வந்த உடனே என் கையில் தான் கொடுப்பாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இதை பிரிக்கக்கூடாது. அதுவும் சொல்லுவாங்க, பக்கி மாதிரி மற்றவங்க எதிர்த்தாப்புல பிரிக்காதே அப்படிம்பாங்க. அதை பிரித்தா அது அசிங்கமா, அதனால அதை பிரிக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் நாங்கள் அவனை பரிதாபமாக போவோம், நீ எப்போ போவ, ஏன்னா நீ போய் ஒழிஞ்சாதான் நாங்கள் இதை பிரிக்க முடியும். அவன் சுலபத்தில் போக மாட்டான். அவன் வாங்கிக்கிட்டு வந்த காஸ்ட்டுக்கு நம்ம வீட்டில் ஏதாவது சாப்பிட்டு விட்டு தான் போவானே ஒழிய, அவன் போக மாட்டான். ஸோ ஒரு வழியாக வாங்கி எதையாவது கொடுத்து அவனை கொடுத்து ஒரு வழியாக பேக் பண்ணி அவனை வெளியே அனுப்பிச்சி வச்சுட்டு, எங்கள் அம்மா சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. என்ன சொல்லுவாங்க? எது வந்தாலும் இந்த வீட்டிலப்பா எட்டு பங்கு வை, விஷம் வந்தாலும் எட்டு பங்கு. எங்கள் அம்மா சொல்கிற வார்த்தை, விஷம் வந்தாலும் எட்டு பங்கு. ஏன்னா நாங்கள் ஆறு பிள்ளைங்க, அப்பா அம்மா எட்டு பேர். விஷம் வந்தாலும் இந்த வீட்டில் எட்டு பங்கு ஞாபகம் வச்சுக்கோ அப்படிம்பாங்க. நான் என்ன பண்ணேன், அதனால் முத முதல் பங்கு எனக்கு தான். எட்டு பங்காக பிரிச்சுட்டு, பிரித்ததுக்கு அப்புறமா வந்து நான் முதல்ல சாப்பிட்டு வரிசையாக எங்கள் அப்பா அண்ணா எல்லாருக்கும் கொடுத்துட்டு கடைசி பீஸ் இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட கொடுப்பேன். ஏதோ வேலையாக இருப்பாங்க. அந்த காலத்துல தான் பெண்கள் நிறைய வேலை செய்வாங்க. கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட கொடுப்பேன். அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. நீ சாப்பிட்டியா? நான் என்ன சொல்லணும்? சாப்பிட்டேன்னு சொல்லணும். நான் சொல்லுவேன், அப்போ சாப்பிட்டாச்சு. உடனே எங்கள் அம்மா சொல்லுவாங்க, பரவாயில்ல இதையும் நீயே சாப்பிடு. அப்படி ரெண்டு ரெண்டாக சாப்பிட்டே அந்த உடம்பு ரெண்டாச்சு வச்சுங்களேன், நீ சாப்பிடு அப்படி எங்கள் அம்மா கொடுப்பாங்க. நான் எனக்கு வந்து அந்த அம்மாங்கிறதே அந்த அந்த ஒரு பிரியம், ஒரு அன்பு. எப்படின்னா, தான் சாப்பிட்ற எல்லாரும் சார் தான் சாப்பிட்றதுல தான் சந்தோஷப்படுவான். அம்மா ஒருத்தி மட்டும்தான் பிள்ளை சாப்பிட்றதுல சந்தோஷப்படக்கூடிய உயிர். நீ சாப்பிடுப்பா, நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி அப்படிம்பாங்க எங்கள் அம்மா. நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி. அப்போ எனக்கு எங்கள் அம்மா மேலே ஒரு பிரியம் இருக்குமா இல்லையா? இந்த நினைவுகள், அது அந்த நினைவு காரணமாக நான் வீடு கட்டின உடனே என்ன பேர் வைக்கணும் அப்படிங்கிற போது கோமதி அம்பா அப்படின்னு எங்கள் அம்மாவுடைய பேர் நான் வச்சேன். இப்போ எங்கள் அம்மா அப்படின்னா அன்பினுடைய வடிவம் அப்படிங்கிற கருத்தில் நான் அந்த வீட்டுக்கு பேர் வச்சேன். ஆனால் எங்கள் அம்மா எப்படிப்பட்ட ஆளுங்கிறத எங்கிட்ட கேட்டால் அப்படி ஒரு அம்மா அப்படின்னு நான் சொல்லுவேன் இல்லையா? என்னை தவிர இன்னொருத்தட்ட நீங்கள் கேட்கணும். யார்கிட்ட? என் மனைவிட்ட போய் கேட்கணும். உங்கள் அம்மா தானே, எங்கிட்ட கேளுங்க. உங்கள் அம்மா பற்றி எங்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு தெரியாத கதை நூறு கதை நான் சொல்றேன். நான் முட்டாள் இல்லை. அவ சொல்றத மறுக்கிற அளவுக்கு நான் முட்டாள் இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும், எங்க அம்மாக்கு எங்கிட்ட ஒரு முகம் இருக்கே ஒழிய என் மனைவி கிட்ட இருக்கிற முகம் வேற அப்படிங்கிறது புத்திசாலி புருஷனுக்கு புரியும். ஏன்னா ஒரே முகத்தோடு அவங்களால இருக்க முடியாது. நம்ம முருகப்பெருமான் கூட பரவாயில்ல, ஆறு முகத்தோட நிறுத்திக்கிட்டாரு. நாமெல்லாம் முருகனை விட பெரிய ஆளு, நூறு முகத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஒத்தத்திற்கும் ஒவ்வொரு முகம் வச்சிருக்கோம், ஒவ்வொருத்தட்ட ஒவ்வொரு முகத்தை காட்டுவோம். எல்லாத்தையும் ஒரே முகத்தை காட்டுற அளவுக்கு நம்ம பைத்தியம் இல்லை. இல்லை எல்லாத்தையும் ஒரே முகத்தை காட்டுற அளவுக்கு நம்ம ஞானியும் இல்லை. நம்ம ஒவ்வொருத்தட்ட ஒரு முகத்தை காட்டுறதால எங்கிட்ட அன்பே வடிவமாயிருந்த என்னுடைய தாயாருடைய இன்னொரு முகம் அது எப்பேற்பட்ட குரூரமான முகம் அப்படிங்கிறத என் மனைவியினுடைய கதைகளை கேட்டாதான் தெரியும்.
அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். ஒருவேளை என் தாயாருடைய மாமியார் அப்படி இருந்திருக்கலாம். அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க படுத்தின கொடுமைக்கு இது கம்மிம்பாங்க. அவங்க கணக்கு நான் எவ்வளவோ மாறிட்டேன், எங்க மாமியார்லாம் என்ன படுத்தின அளவுக்கு, அப்ப அப்ப தெரியுது நான் படுத்தினேங்கிறது தெரியுது, நான் படுத்தின அளவுக்கு நான் படுத்தலை அப்படிம்பாங்க. இப்ப யோசிச்சு பார்க்கணும், இவ்வளவு அன்பே வடிவமான தாயார் ஏன் அது மாதிரி அந்த இடத்துல நடந்து கொண்டார்கள் அப்படின்னா, அவர்களுடைய அன்பு கூட இது என்னுடைய பிள்ளை என்ற உடமையினால் வந்ததே ஒழிய அன்பு என்பது உயிரின் பண்பு என்ற மலர்ச்சியால் வரவில்லை. எப்படி தாமரைக்கு ஒரு மனம் இருக்கோ அது மாதிரி மனித உயிருக்கு ஒரு மனம் இருக்கு. அந்த மனித உயிரின் மனம்தான் அன்பு. தாமரைக்குன்னு ஒரு மரம் மனம் இருக்கு, ரோஜாவுக்கு அப்படின்னு ஒரு மனம் இருக்கு. அது மாதிரி மனித மனத்தினுடைய அந்த உயிரினுடைய அந்த மனம்தான் அன்பு. இந்த அன்பு எப்படி இருக்கணும்? எல்லாரிடத்திலும் சமமா ஒரே நேரத்துல பரவக்கூடியதா இருந்தா அது தூய்மையான அன்பு. இல்லைன்னா அந்த அன்பு குறைபாடு உடைய கொச்சையான ஒரு அன்பு. நீங்க குரூட் ஆயில் இருக்கு இல்லையா, பூமியிலேருந்து எடுக்கிறத கொஞ்சம் கொஞ்சமா பியூரிஃபை பண்ணி பியூரிஃபை பண்ணி பியூரிஃபை பண்ணி எங்கேயோ கொண்டு போயிட்டான். அதுலேருந்து தார் எடுக்கிறாங்களாம், அதுலேருந்து வந்து டீசல் எடுக்கிறாங்கிறான், அதுலேருந்து பெட்ரோல் எடுக்கிறாங்கிறான், அப்புறம் ஏரோப்ளேனுக்கு போகிற ஒயிட் பெட்ரோல் எடுக்கிறாங்கிறான். ஒவ்வொரு லெவல்ல பியூரிஃபை பண்ண பியூரிஃபை பண்ண பியூரிஃபை பண்ண அது ஒவ்வொரு விதமான ஆற்றலை பெற்றதாக மாறுகிறது. ஒரே மாதிரியான ஆயில் தான் பம்ப் பண்ணி வெளியே எடுக்கிற போது குழ குழன்னு ஒரு மாதிரி வருது. அதை ஒவ்வொரு மாதிரியா பிரிச்சு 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 அது கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்து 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 போகிற போது கடைசியா ஆகாய விமானத்துக்கு போடுற பெட்ரோல் இருக்கு, அதனுடைய தன்மை தனித்தன்மை. இதே மாதிரிதான் எல்லா மனித மனத்துக்குள்ளேயும் அன்பினுடைய குரூட் ஆயில் இருக்கு. சில சமயத்துல அது குரூடு ஃபார்ம்லயே வெளிப்படுது, சில சமயத்துல அது அன்பா வெளிப்படுது, சில சமயத்துல அது மிக உயர்ந்த கருணை தயை என்கிற அளவுக்கு புத்தர் பிரானுடைய கருணை அளவுக்கு அதுவே தான் மாறுகிறது. என்ன வித்தியாசம் சொல்லலாம்? ஒரு விலங்கு அல்லது விலங்குத்தன்மையோடு கூடிய அன்பை வெளிப்படுத்துகிற போது அது வந்து ஒரு ரொம்ப சாதாரணமான ஒரு எண்ணெயா இருக்கு. புத்தர் பிரான் அளவுக்கு போகிற போது அது ஆகாய விமானத்தினுடைய பெட்ரோலா மாறி இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் ரூட் ஒண்ணுதான். இதுல என்ன நினைக்கிறாங்க, அன்பு அல்லது தூய அன்பு என்பதை பற்றி பேசும்போது காமம் அப்படிங்கிறது அதுல கலவாததுன்னு நினைக்கிறாங்க. அது பிழையான கருத்து. காமம் என்பது கலவாத வகையில் அன்பு தோன்றுவதற்கு வாய்ப்பே கிடையாது. என்னை ரொம்ப மாற்றிய ஒரு சிந்தனையாளன் ஓஷோ அப்படிங்கிறத நான் பல முறை சொல்லியிருக்கேன். நான் நான் நினைத்து கொண்டிருந்த பல சிந்தனையிலிருந்து என்னை புரட்டி போட்ட சிந்தனையாளன் ஆச்சாரியர் ரஜினிஷ் ஓஷோ. அவர் ஒரு பேச்சு பேசியிருக்கார், அது புஸ்தகமா வந்திருக்கு, from sex to super consciousness, காமத்திலிருந்து கடவுள் நிலை வரை, செக்ஸ் டு சூப்பர் கான்சியஸ்னஸ் அப்படின்னு ஒரு பேச்சு பேசியிருக்கார். Very powerful speech. பொதுவா மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு கேட்டா காமம்ங்கிற சொல்லே ஏதோ கீழ்த்தரமானது, அது